அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை என்ற பெயரில் மிரட்டி பார்ப்பதாகவும், அதற்கெல்லாம் பயந்தவர்கள் தமிழன் அல்ல என்றும் அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்தார். இருமொழி கொள்கையால் கை நிறைய சம்பாதிக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் நம்மிடத்திலே ஒரு ரூபாய் வசூல் பண்ணா அவன் திருப்பி கொடுப்பது இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்கிறார். ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிறீர்கள் என்று நாங்கள் கேள்வி கேட்டால் எங்களை ஈடி என்கிற பேரிலும் இன்கம் டாக்ஸ் என்கிற பேரிலும் மிரட்டி பார்க்கிறார். இதற்கெல்லாம் பயந்தவன் தமிழ்நாட்டு தமிழன் இல்லை. நான் சொல்ல சிவன் கோயில்லையும் வைஷ்ணவ கோயிலையும் போய் சோலி கே பீச்சே பீச்சே ஜோலி கே பீச்சே பீச்சேன்னு பாட முடியுமா? நல்லா யோசனை முடியுமா? அப்புறம் எதுக்கு எங்களை போய் நீங்க ஹிந்தி படின்றீங்க? ஆனால் என்ன எங்களுக்கு புரோஜனம்? யாரோ டீ கடையில பேசுறாங்க, உத்தரமேரூர்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்து படிச்சா என்னன்னு. படிச்சா நீ முட்டாளாயிடுவ. இருமொழி கொள்கையான காசு நிறைய கை நிறைய சம்பாதிக்கலாம், நம்ம பிள்ளையுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதை நாங்க சொல்றோம், இருமொழி கொள்கை வேணும், ஹிந்தி வேணாம். ஹிந்தி வேணாம்னா நீ கொளுத்து வேலைக்கு தான் போகணும், சென்ட்ரிங் வேலைக்கு தான் போகணும், இதுவும் கிடைக்கலாம், எங்க டோல்கேட் தான் பணம் வசூல் பண்ணணும், வேற வழி இல்லைன்னு நாங்க சொல்றோம். என்ன தப்பு? யோசிச்சு பாருங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.